திருவாரூர் விவசாயிகள் வேதனை. திருவாரூர் மாவட்டத்தில் காலம் தவறி பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஸ்ரீவாஞ்சியம், பூந்தோட்டம், சன்னாநல்லூர், பனங்குடி, அதம்பார், அச்சுதமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் மழை நீரில் மூழ்கி நெற்பயிர் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக விவசாயி நல சங்கத்தின் செயலாளர் ராமமூர்த்தி கூறுகையில், காலம் தவறி பெய்த மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக பலமுறை கோரிக்கை வைத்தும் செவிடன் காதில் ஊதிய சங்காக நடவடிக்கை இல்லாமல் உள்ளதாக வேதனை தெரிவித்தார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நேராக சந்தித்து நிறைய பாதிப்பு இருக்குது, இந்த பாதிப்புகள்லாம் உடனடியாக ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய நிவாரணம் குறைந்தபட்சம் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பத்து தொடர் ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.